வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with Me Pavitha. இன்றைக்கு நான் எங்க நிற்கிறேன்னா என் வீட்டில் தான். அக்டோபர் 1 சில்ட்ரன் டேல அன்றைக்கு என்னுடைய முதலாவது குழந்தை 4வது பிறந்த தினம் இன்றைக்கு. அதை நான் சின்னதா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பர்த்டே செலிப்ரேட் பண்றேன். வீடியோக்குள்ள வாங்க, நான் எப்படி எல்லாம் செலிப்ரேட் பண்றேன்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு பிருத்திவிக்கு தான் பர்த்டே, 4வது பிறந்த தினம். ஆனால் அவங்களோட தங்கச்சிக்கும் பாவம் கவலைப்படுவான்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் ரெண்டு கேக். அதில் இந்த கேக் வந்து டெக்கரேட் பண்ணது பிருத்திவி தான். அவ குட்டி குட்டியா எல்லாம் செய்து குத்தி செய்திருக்கிறா. சும்மா சிம்பிளான சின்ன ஒரு டெக்கரேஷன் தான். இன்றைக்கு இவங்க தான் ஃபுல்லாக எல்லாம் செய்ய போறாங்க. நான் கிட்டவே வர போறது இல்லை. பாப்போம் பர்த்டேக்கு எப்படி கேக் வெட்டுறாங்க, என்ன செய்றாங்களு. பிருத்திவிக்கு வந்து ஏஞ்சல் மாதிரி ஒரு ஃபீலிங். அவக்கு வந்து பிரின்சஸ் டெக்கரேஷன் ஒன்று வேண்டுமென்று சொல்லி கேட்டதால பிரின்சஸும் யூனிகார்னும் சேர்ந்த மாதிரி என்னால் முடிஞ்சது குட்டி குட்டியாக செட் பண்ணி ஒரு சிஸ்டர் ஒரு ஆளும் சேர்ந்து நாங்கள் டெக்கரேட் பண்ணியிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க.
என் பிள்ளைக்கு 4வது பிறந்த நாள் இன்றைக்கு. அடுத்தது இவக்கு தை மாசம் 1ஆம் திகதி ஜனவரி 1ல பர்த்டே வருகிறது, 3வது பர்த்டே. வீடியோ பார்த்துருப்பீங்களன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமா இருக்கும். பாய்.